கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இங்கே ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது, மேலும் காணப்படுகிறவை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் என்பதாக. நம்முடைய உபத்திரவங்கள், நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உபத்திரவங்கள், நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகள், நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் அது சீக்கிரத்தில் நீங்கும் என்பதாக வேதம் சொல்லுகிறது. உங்கள் பிரச்சனைகள் அது சீக்கிரத்தில் நீங்கும் என்பதாக வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்கள் வருத்தத்தோடு கூட இருக்கிறீர்கள், இன்றைக்கு நீங்கள் பாரத்தோடு கூட இருக்கிறீர்கள், இன்றைக்கு நீங்கள் வேதனையோடு கூட இருக்கிறீர்கள், இன்றைக்கு நீங்கள் கண்ணீரோடு கூட இருக்கிறீர்கள். உங்களுக்குத்தான் இந்த வார்த்தை, இந்த துக்கம், இந்த வேதனை, இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள், இந்த கவலைகள், இந்த கண்ணீர்கள், இந்த விதமான சூழ்நிலைகள் இன்னும் அது சீக்கிரத்திலே இதெல்லாம் நீங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது சீக்கிரத்திலே நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கூட விசுவாசத்தோடு கூட சொல்லுங்க, விசுவாசத்தை வாயினால் அறிக்கை பண்ணுங்க. நான் படுகிற இந்த உபத்திரவம் அது சீக்கிரத்தில் நீங்கும், அது சீக்கிரத்தில் நீங்கி விட்டது லேசான உபத்திரவம் என்பதை உங்கள் வாயினால் நீங்கள் அறிக்கை செய்யுங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் அது சீக்கிரத்தில் நீங்க பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்ம பிரச்சனைகள் அது சீக்கிரத்தில் நீங்கும். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறாரே. இக்காலத்து பாடுகள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இக்காலத்து பாடுகள் எல்லாம் ஒரு நாள் மறைந்துவிடும். இக்காலத்து பாடுகள் ஒரு நாள் மறைந்துவிடும். விசுவாசத்தோடு கூட அறிக்கை பண்ணுங்க. இக்காலத்து பாடுகள், இந்த காலத்தில் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகள் ஒரு நாள் என்னை விட்டு மறையும், ஒரு நாள் என்னை விட்டு மறைந்து போகும் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட சொல்லுங்க. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பாடுகள் கொஞ்ச காலத்திற்கு மாத்திரமே, கொஞ்ச காலத்திற்கு மாத்திரமே, கொஞ்ச நாட்களுக்கு மாத்திரமே.
ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் காலம் மாத்திரம்தான் இருக்கும், கொஞ்ச நாள் மாத்திரம்தான் இருக்கும். அதை கர்த்தர் மாற்றுவார், அதை கர்த்தர் மாற்றுவார். இந்த பாடு அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி உங்களை நல்ல நிலைக்கு கர்த்தர் உங்களை நிலை நிறுத்துவார். இன்றைக்கு உங்களுக்கு நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துவார். நல்ல நிலையில் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்ல நிலையில் இருக்கும். உங்கள் தலையும் என்னுடைய தலையும் உயர்த்துவது தான் தேவனுடைய வேலையாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, பயப்படாதிருங்கள். ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று என்பதாக. உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு சமீபமாயிருக்கிறது. நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டத்திற்கான முடிவு சமீபமாயிருக்கிறது. நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற துன்பத்திற்கான முடிவு சமீபமாயிருக்கிறது. சமீபம் என்றால் என்ன? சீக்கிரமா, சீக்கிரமா, கொஞ்ச தூரத்தில் தான் இருக்குது, கொஞ்ச தூரத்தில் தான் இருக்குது. அதை தேவன் சீக்கிரத்தில் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள் என் சகோதரனே. லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்நாளிலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூறுகிற நாட்கள் வரும் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூறுகிற நாட்கள் நிச்சயமாய் வரும். ஏனென்றால் உங்கள் உபத்திரவங்கள் அது சீக்கிரமாய் நீங்க போகிறது. உங்கள் உபத்திரவங்கள் அது சீக்கிரமாய் நீங்க போகிறது. இந்த லேசான உபத்திரவத்தை கர்த்தர் மாற்றும் பொழுது நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூறுகிற நாட்கள் வரும். இக்காலத்து பாடுகளெல்லாம் ஒரு நாள் உங்களை விட்டு மாறிவிடும் பொழுது, இக்காலத்து பாடுகளெல்லாம் உங்களை விட்டு நீங்கும் பொழுது நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுகிற நாட்கள் வரும். கொஞ்ச காலம் மாத்திரமே இந்த பாடுகள் கர்த்தருடைய பிள்ளைகளே, கொஞ்ச காலத்திலே இந்த உபத்திரவங்களெல்லாம் மாறும் பொழுது நீங்கள் களி கூர்ந்து சந்தோஷப்பட்டு களி கூறுகிற அந்த நாட்களுக்கு நேராய் கடந்து போவீர்கள். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாக இருக்கிறது. அமைதியாக இருக்கிறீங்களே, பொறுமையாக இருக்கிறீங்களே, இத்தனை நாட்களாக இத்தனை வருடங்களாக பொறுமையாக நீங்கள் இருக்கிறீங்களே, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாக இருக்கிறது. சீக்கிரத்தில் உங்கள் பிரச்சனை முடிஞ்சிடும். சீக்கிரத்தில் உங்கள் உபத்திரவம் முடிஞ்சிடும். இன்றைக்கி அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டம் சீக்கிரத்தில் சீக்கிரத்தில் முடிஞ்சிடும், முடிஞ்சிடும், முடிஞ்சிடும். கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்குறீங்களே, இன்றைக்கி முடிஞ்சிருமா, நாளைக்கு முடிஞ்சிருமா, என் பிரச்சனை இன்றைக்கி ஒரு தீர்வு வந்துருமா, என் பிரச்சனை எனக்கு முடிஞ்சிருமான்னு. கண்டிப்பாக முடியும். தேவன் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாக இருக்கிறது. என்னோடு கூட சேர்ந்து பாரத்தோடு கூட ஜெபம் பண்ணுங்க. விடா பிடியார் ஜெபம் பண்ணலாங்களா? என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. என் நம்ம உபத்திரவம் நீங்கணும், நம்ம பாடுகள் நீங்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த கால வேளையில இயேசுவின் நாமத்தில் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு சொல்லப்பட்டிருக்கிறது, அது சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்லி. ஆண்டவரே, ஒவ்வொருடைய உபத்திரவங்களும் அது சீக்கிரத்தில் நீங்கணும் ஆண்டவரே. இப்பொழுது ஒவ்வொருடைய குடும்பத்தில் காணப்பட்டிருக்கிற உபத்திரவங்கள், ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற பாடுகள், வியாதியினால் வந்த உபத்திரவம், மனிதர்களால் வந்த உபத்திரவம், ஆண்டவரே கடன் பிரச்சனையினால் வந்த உபத்திரவம், பில்லி சூனிய வல்லமையினால் வந்த உபத்திரவங்கள், ஐயா எதனால் வந்த உபத்திரவமாக இருந்தாலும் கர்த்தர் எல்லா உபத்திரவத்தையும் அது சீக்கிரத்தில் எடுத்து போடும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா உபத்திரவங்களையும் அது சீக்கிரத்துமாக மாற பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாக இருக்கிறது என்று சொன்னீரே. இதோ எங்கள் தேவ பிள்ளைகளுடைய பிரச்சனைகளுக்கான முடிவை கர்த்தர் சமீபிக்க பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவ பிள்ளைகளுடைய உபத்திரவங்கள் அது சீக்கிரத்தில் முடியத்தக்கதான கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தேவனே, தாவீதின் குமாரனே, கிருபையாய் மனமிறங்கி ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா துன்பங்களிலிருந்து விடுவிப்பீராக. இன்றைக்கு என் சகோதரன் அழுது கொண்டிருக்கிறாரே, இன்றைக்கு என் சகோதரி அழுது கொண்டிருக்கிறார்களே, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டத்தின் நிமித்தமாக கண்ணீர் விட்டு கலங்கி கொண்டிருக்கிறார்களே, ஓ என்று சத்தம் போட்டு அழுது கொண்டிருக்கிறார்களே, ஐயோ என்னால் வாழ முடியவில்லையே என்று கதறி கொண்டிருக்கிறார்களே. தேவனே இறங்கும் ஆண்டவரே, நீர் அப்படிப்பட்ட பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே. இந்த கால வேளையில நீர் அப்படிப்பட்ட பிள்ளைகளை தொட்டு குணமாக்கும்படியாய், அப்படிப்பட்ட பிள்ளைகளை தொட்டு சுகமாக்கும்படியாய், அப்படிப்பட்ட பிள்ளைகளை தொட்டு அவர்களை முற்றிலுமாய் எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருபோதும் ஒருவரையும் கைவிடாத நேசர் அப்பா, நாங்கள் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். கொஞ்ச காலம் மாத்திரமே இந்த பாடுகள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது போல, இதோ கொஞ்ச காலம் மாத்திரம் பாடு அனுபவித்து வருகிற ஒவ்வொருவரும் நீர் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளில் ஒரு அதிசயம் நடக்காதா? இந்த நாளில் ஒரு அற்புதம் நடக்காதா? இந்த நாளில் ஒரு நன்மையான காரியத்தை கர்த்தர் என் வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? இந்த நாளில் ஏதாகிலும் என் தேவன் எனக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம். ஏதோ ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நான் விசுவாசத்தோடு கூட காத்திருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரே இந்த பிள்ளைகள் காத்திருக்கிறார்களே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஏதாகிலும் ஒன்று செய்யுங்க ஆண்டவரே, ஏதாகிலும் ஒரு நன்மையை செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் சந்தோஷப்படுகிற அளவுக்கு, நாங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுகிற அளவுக்கு இன்றைக்கு ஏதாகிலும் ஒரு நன்மையான காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. தடைப்பட்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் செய்து முடியுங்க ஆண்டவரே. பல நாளாய் தடையாய் இருக்கிற காரியங்களை கர்த்தர் செய்து முடியுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. நிறைவேற முடியாத இருக்கிற காரியங்களை நிறைவேற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன். கர்த்தர் கிருபையாய் மனமிறங்குவீராக. இன்னைக்கு அநேகருக்கு மனிதருடைய கண்களில் தய கிடைக்க பண்ண போகிறீர். பெரிய பெரிய அதிகாரின் கண்களில் தய கிடைக்க பண்ண போகிறீர். பெரிய பெரிய ஆட்கள் கண்களில் தய கிடைக்க பண்ண போகிறீர். சகாயம் இறங்கி வருகிறது. தேவனிடத்திலிருந்து சகாயம் வருகிறது. கர்த்தர் சகாயம் பண்ண தீவிரிக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ண போகிறார். அல்லேலூயா. ஒவ்வொருடைய மனிதருடைய கண்களிலே சகாயம் கிடைக்க பண்ண போகிறார். இது தேவன் கொடுக்கிற சகாயம். ஆமென். நான் உன்னை பலப்படுத்தி, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் ஒவ்வொருவரையும் சகாயம் பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லாருடைய கண்களில் சகாயமாய் இருக்கத்தக்கதான கிருபை செய்யுங்க ஐயா. இன்னைக்கு ஒவ்வொருடைய தேவைகளெல்லாம் நீங்கள் சந்திக்க போதுக்காய ஸ்தோத்திரம். குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை உண்டாக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுங்க. குடும்பத்தில் யாரும் சண்டை போட்டுக்கிட்டு சமாதானம் இல்லாத இருக்கக்கூடாது. ஒவ்வொரு குடும்பத்தில் சமாதானமாக இருக்கணும். மனைவி, கணவர், பிள்ளைகள் என்று சொல்லி சமாதானமாக இருக்கணும். சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவிகளை, சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத பிசாசுடைய கிரியைகளை இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில் கடிந்து கொள்ளுகிற ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானம் வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் கர்த்தர் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.